ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Double Tick.
Double T, அதே டி
இந்த எபிசோட்லேயும் அது ஒரு superheros, ரெண்டு சூப்பர் ஹீரோஸை பற்றி பேச போகிறோம்.
மறுபடியும் வந்திருக்கோம்.
ஒருத்தர் வந்து வழக்கம் போல் மார்வல்லேருந்து ஒரு சூப்பர் ஹீரோவும், இன்னொன்று வந்து டிசிலேருந்து ஒரு சூப்பர் ஹீரோவுமே.
உண்மையிலேயே சூப்பர் ஹீரோல இவங்க சூப்பர் ஹீரோ தான்டா.
ஆமாம், அது வந்து டிசியில் இப்போ தான் ரைஸ் ஆகிட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஒரு சூப்பர் ஹீரோ வரும்ல, வெயிட் பண்ணுங்க வரும்.
அதுக்குள்ள முடிச்சிட்டாங்களே.
ஸோ யாரை பற்றி பேச போகிறோம்னா captainamerica அண்ட் நம்ம aquaman.
சரி ரைட்.
ஸோ நான் வந்து aquaman வந்து எனக்கு நான் எப்படி சொல்கிறதுனா, ஒரு படம் பார்க்குறப்ப இன்ட்ரெஸ்டே இல்லாமல் பார்த்த ஒரு படம்னா நான் aquaman தான்.
அக்கா என்ன இப்படி சொல்லிவிட்டேன்?
ஸ்டார்ட் பண்ணுறப்போ அந்த ஒரு படம் வந்திருக்குன்னு சொன்னப்போ, ஆனால் அது பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு ராம.
ஸ்டார்ட் பண்றப்பயா?
ஏன்னா தண்ணிக்குள்ள வந்து என்னடா பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது ஃபர்ஸ்ட்டு.
நல்ல வேலை.
aquaman ஃபர்ஸ்ட் அவன் வந்து தண்ணிக்குள்ள வாழ்ற ஒருத்தனா இல்லைன்னா வந்து தண்ணிக்கும்
இரு, அதை பற்றி ரெண்டாவது நம்ம அக்வாமேனை பற்றி பேசலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேப்டன் அமெரிக்காலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
Captain America, yes Captain America அப்படின்னும் போது
Captain America,
ஒரு மனிதன் சூப்பர் ஹீரோவா மாறினாரு. அது ஒரு மனிதன்ல ரொம்ப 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 ஒரு எல்லாருனாலையும் கிண்டல் கேலி பண்ணிட்டு இருக்க ஒரு மனிதன்.
ஆமாம், அது எல்லா எல்லா அது வந்து நிறைய
அதுக்கப்புறம் ஒரு பெரிய சூப்பர் ஹீரோவா மாறுறாரு. ஒரு நாட்டுக்கே வந்து ஹீரோவா மாறுறாரு.
ஒரு ஊசியை போட்டு
அது நிறைய இருக்கிற மாதிரி. ஏன்னா இப்போ வந்து அமெரிக்கன்ஸ் வந்து அதில் வந்து கம்யூனிசத்துக்கு அகைன்ஸ்டாக இருக்குது. அந்த captainamerica வந்து அமெரிக்கா பர்சன்லாம் சண்டை போடுற மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
என்னன்னா அந்த வேர்ல்டு வாரை மெயினாக வச்சுட்டு ஒரு சூப்பர் ஹீரோ வந்து கிரியேட் பண்ணாங்க.
ம்.
ஸோ அதுக்கு ஸ்டார்டிங் பேர் என்ன வச்சுருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ கேப்டன் அமெரிக்கான் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்து சூப்பர் அமெரிக்கான் தான் வச்சுருந்தாங்க.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் வந்து வேணான்னு சொல்லிட்டு சூப்பருங்கிற எடுத்துட்டு கேப்டன் சொல்லி, கேப்டன்
சூப்பர் மேன் ஆயிருவோம்
கேப்டனா இருக்காரு.
கம்மியாக இருக்காங்கன்ட்டு, கேப்டன் கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு captainamerica
அப்படின்னு சொல்லிட்டு
ம்.
எடுக்கிறாங்க. ஏன்னா அது வேர்ல்டு வார் செகண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக ஒரு அந்த ஆர்கனைசேஷனில் தானே அவர் வந்து சேர்றாரு.
ஆமா.
அதை ட்ரெயின் பண்ணுறதுக்காண்டி வந்து சேர்றாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்லாம் கிடையாது, வீக்கு, இருக்கிறதுலே வீக்கு.
ரொம்ப வீக். முதல்ல வந்து செலக்டே ஆக மாட்டாரு. எல்லா இடத்துலயும் ரிஜெக்ட் ரிஜெக்ட் ரிஜெக்ட்.
ஆர்மியில
அதுக்கப்புறம் வந்து
ரிஜெக்ட் ஆகிட்டு இருப்பாரு. அவருக்கு வந்து வீக்கோட நிறைய இது இருக்கிற இல்னஸ் இருக்கும், பிளட் ப்ரெஷரு, ஆஸ்துமா, அந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும் அவருக்கு.
ம்.
ஒரே மருந்து எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன்.
என்னதான் இருந்தாலும் அவரோட முக்கியமான இன்னொரு விஷயம் இருந்தது.
ம், நல்ல மனசு இருந்தது.
அவருக்கு நல்ல மனசு இருந்தது. நல்ல குணம் இருந்தது.
ஆக்சுவலா அதுதான் வந்து அவருடைய வீக்னஸ் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா?
வீக்னஸ் அது எல்லா நார்மலா இப்போ நல்ல மனசுனா ஒருத்தனை டக்குன்னு கில் பண்ண மாட்டான் வில்லனா இருந்தாலும், அதனால அது வீக்னஸ் அப்படி
வீக்னஸ்ன்னு கிடையாது. அதான்டா ஸ்ட்ராங்.
இல்ல ஒரு ஒருத்தருக்கு ஒரு சூப்பர் ஹீரோக்கு ஒரு வீக்னஸ் இருக்கலாம்.
சொல்லியிருப்பாங்க.
இல்ல ஒரு தண்ணி இல்ல ஏதாவது ஒண்ணு பார்த்தா பயம் அப்படின்னு.
ம்
இவருக்கு வந்து அது கிடையாது. அது கம்ப்ளீட்டா ட்ரஸ்ட் பண்ணி அதை பண்றதுதான் வந்து இவருக்கு ஒரு சின்ன பேக்லாக். ரெண்டாவது இவருடைய
ஆனா அவர் ட்ரஸ்ட் பண்ணனால நிறைய இழந்ததுன்னு கிடையாது. நிறைய விஷயம் அவருக்கு அவர் ட்ரஸ்ட் பண்ணனால தான் கிடைச்சிச்சு. அவர் உண்மையா இருந்தனால தான் நிறைய விஷயம் கிடைச்சிச்சு.
ம்
உண்மையா இருந்தனாலே ட்ரஸ்ட் பண்ணனால தான் அவருக்கு முதல்ல இந்த சூப்பர் ஹீரோ இதுக்கே வந்து அவரை தேர்ந்தெடுத்திருப்பாங்க.
இல்லை, அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. நான் அதை லாஸ்ட்ல சொல்றேன், டக்குன்னு ஃபர்ஸ்ட்ல சொல்லக்கூடாது. அவருக்கு இன்னும் கிடைச்சது என்னென்ன முக்கியமா ஒன்று இருக்கு.
என்னென்ன கிடைச்சதுன்னு ஓ அது இன்னொன்னு அதை வந்து கடைசியில தான் சொல்லணுமா? சரி ரைட்.
நீங்க
அந்த
ஓ ஓ ஓ
ஸ்டார்டிங்லேயே ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்கீங்க.
இது அவருடைய இன்ட்ரோ வந்து அந்த இதுல அவெஞ்சர்ஸ்ல செம்மையா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் அவெஞ்சர்ஸ்ல சொல்லும்போது
அவெஞ்சர்ஸ்ல வந்து அவரை ரெஸ்கியூல என்ன பண்ணுவாங்க, அது அதுக்கு
அதுக்கப்புறமாடா ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து பண்ணியிருப்பாங்களே, பாக்ஸிங் பண்ணிட்டு இருப்பாரு,
ட்ரைனிங் கொடுத்துட்டு அவருக்கு முதல் இடத்துல டம்மு டம்முன்னு குத்தி ஓனே கீழே போடுறது
ஏய்
செமையா இருக்கும். ஆஹா இவன் தான்டா வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் இந்தியா ஆக போறேன், Captainamerica மாதிரி.
ரொம்ப பிடிச்சிருக்கு போலக்கு.
நான் Captainamerica வந்து ஃபர்ஸ்ட் டிவியில் பார்த்துட்டு இருந்தேன்.
4 ஊசி எடுத்து முன்னா குத்திக்க.
பார்க்குறப்போ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த கேரக்டர் பிடிச்சது காரணம்னா ஒரு இன்டெலிஜென்ட். எல்லாரும் வந்து அந்த ஒரு கொடியை வந்து எடுக்கணும், எடுத்தா நான் வந்து கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். இங்க இருந்து கூட்டிட்டு போயிறேன், ஜீப்ல கூட்டிட்டு போறேன்,
அவ எல்லாருமே ஏறிக்கிட்டு இருப்பானுங்க, முடியாது.
அவ்வளோதான்டா வேலை அப்படின்னு வந்து லாஸ்ட்ல நிப்பாரு.
அவர் வந்துட்டு கரெக்டாக அந்த கீழே இருக்கிறத எடுத்துட்டு கீழே விழுகும். அந்த அந்த
கொடி கம்பமே கீழே விழுந்துரும். கொடி எடுத்துட்டு அசால்ட்டா வந்து உட்காருவாரு.
பாட்டுங்க உட்காருவார் போங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இதில் அந்த கேரக்டர் வந்து கேட்சியாக இருந்தது.
வாங்க போப்பா போலாம்.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஃபர்ஸ்ட் வந்து இன்னொன்று வந்து என்னன்னா, இவரை ஏன் அந்த செரம் இவர் மேலே யூஸ் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாங்கன்னா, இவருக்கு இருந்த அந்த கான்ஃபிடென்ட் தான். அதே மாதிரி வந்து நல்ல கைண்ட்னஸும். இப்போ ஒரு ஒரு அங்கே ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க, டம்மியாக ஒரு பாமா தூக்கி போடுவாங்க, எல்லாருமே தனித்தனியாக ஓடி பயப்படுவானுங்க. ஆனால் அவர் வந்து அது மேலே விழுவார், நீங்கள் வந்து விழுந்து போங்க போங்கம்பாரு.
உந்து இல்ல பாதுகாப்பா போக.
ஸோ அந்த மாதிரி கேரக்டராக இருக்கனால தான் சரி இவர் மேலே வந்து செரம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வைப்பாங்க. ஏன்னா இப்போ நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும், வீக்கான பர்சனாக இருக்கானே யூஸ் பண்ண முடியுமான்ட்டு. அந்த செரம் அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா அவங்க மென்டலியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும் பத்தாது. ஸோ மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கனால தான் அந்த அந்த ப்ராசஸுக்கு வந்து அவரை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ செலக்ட் பண்ணி தான் அவருக்கு வந்து அந்த செரம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ செரம் யூஸ் பண்ணோடனையும் பார்த்தோன்னா அவருக்கு வந்து உதயமாகிறான்னு சொல்லிட்டு
ஒரு நாயகன் உருவாகிறான் டபக்குன்னு வந்துருவாரு பெருசா.
இப்போ கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா
அதான் அது வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அவருக்கு பவர் எல்லாமே அந்த செரம்லேருந்து வந்தாலும் அந்த கைண்ட்னஸ்ஸு, ஸோ அதுக்கப்புறம் உங்களை பாதுகாக்க நினைக்கிறது, அந்த கான்ஃபிடென்ட், அது எல்லாமே வந்து அவருக்குள்ளே இருந்தது.
அந்த குணம்லாம் அவர் கூட இருந்தது.
அவர் வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லியிருந்தாங்களே, கேப்டன் அமெரிக்காவோட ஸ்பைடர்மேன் வந்து பவர்ஃபுல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இதில் அக்செப்ட் பண்ணதான் சொல்லியிருந்தாங்க.
ரீசெண்டா சொன்னாங்களா?
ஆமா.
தெரியலையே அது என்னன்னு தெரியல. ஸோ பட் இந்த இதுதான் Captainamerica வந்து ரைஸ் ஆகுறது.
ம்
இது வந்து செகண்ட் வார், வேர்ல்டு வார் செகண்ட்ல இருந்து இவருக்கு வந்து இவர் இப்போ வந்து நம்ம வந்து கேப்டன் அமெரிக்கானா எப்போவுமே மைண்டுக்கு இன்னொன்று வர்றது வந்து அவர் வச்சிருக்க சீல்டு தான்.
ம் அது எப்படி உருவாச்சு?
அந்த சீல்டு வந்து Captainamerica
டோனியோட அப்பா தான் உருவாக்கி தருவார்.
உருவாக்கி தருவார். இந்த சீல்டு இருக்கு இல்லையா, அந்த சீல்டுக்கு முன்னாடி நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் அவர் யூஸ் பண்ணி இருந்திருக்காரு. பட் ஆனால் அவர் அதுலேயே ஒரு மாஸ்டராக இருந்திருக்காரு. எப்பவுமே கேப்டன் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் இருக்குது. ஒரு வெப்பன் யூஸ் பண்ணுறாருன்னா கொஞ்சம் டைம்லேயே வந்து அதை அடாப்ட் பண்ணி அதை பெட்டராக அவரால் யூஸ் பண்ண முடியும்.
காமிக் வெர்ஷன் பார்த்தோன்னா வச்சுக்கேன், அவர் வந்து இருக்கிற எல்லா கலையும் கற்று வச்சிருப்பாரு. அது சண்டையை பொறுத்தவரைக்கும் இருக்கிற
ம்
Martial arts.
எல்லா கலையும் அவர் கற்று வச்சுக்குவாரு.
ம்
தெரியும். அவர் வந்து ஈஸியாக வந்து டிபீட் பண்ண முடியும். அந்த சீல்டுங்கிறது எதுனா, அந்த சீல்டை வந்து ஸோ அந்த வேர்ல்டு வார் 2 டைம் அப்போ தான் அந்த டிசைன் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம டிசைன் பண்ணுறாங்க.
ம்.
அதோட ஸ்பெஷல் என்னன்னா, அந்த மெட்டீரியல் இருக்குல்ல, அது இங்கே அங்கே இருக்க மெட்டீரியல் கிடையாது. நம்ம பிளாக் பந்தர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை வச்சு தான் மெயினாகவே அந்த பிளாக் பந்தரோட ஸ்டோரி இருக்கும்.
அந்த ஊர் பேர் என்ன?
அந்த ஊரில் இருக்க
ஒகாண்டா.
ம்
பகாண்டால இருக்க ஒரு
ஒகாண்டால இருக்க மெட்டீரியல், அந்த மெட்டீரியலை வச்சு தான் இந்த ஷீல்டே கிரியேட் பண்ணுவாங்க.
வைப்ரேனியம் சீல்டை வந்து மேக் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான சீல்டு.
தாரோடைய அந்த சுத்தில வச்சு பயங்கரமா தடுத்துட்டு இருப்பான் அத ஒரு ஃபைட்ல
ரைட்டு இது.
ஆமாம், அதை வச்சு அடிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு டம்முன்னு வெடிக்கும்.
டமால் டமால் கீழே போயிட்டே இருப்பான் வெடியும்.
ம்.
ஃபர்ஸ்ட் தாட்டி
ஆனால் இன்னொரு இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அது வைப்ரேனியம் மட்டும் கிடையாது, அதில் அடமாண்டியமும் ஆட் பண்ணி செஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
வைடூரியம், வைரம்,
கூட ஒரு அரை பவுன் தங்கமும் சேர்த்துருக்காங்க.
அது என்னன்னா, அது இல்லை, ஏன்னா அது வந்து மல்டி யூனிவர்ஸில் வந்து ஜாயிண்ட் ஆகிற ஒன்று இல்லை.
916 ஹால்மார்க். ம்
இப்போ அது வந்து நம்ம எக்ஸ்மேனோட இது கத்தி இருக்கு இல்லையா, அது
ம் ம்.
ம்.
அந்த மெட்டீரியல்.
அந்த மாதிரி
ஸோ அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிருங்க, மிக்ஸ் பண்ணி உருவான சீல்டு. அது வந்து எந்த ஒரு ஃபோர்ஸாக இருந்தாலும் தாங்கும். அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அது ரொம்ப ஸ்ட்ராங்கான சீல்டு.
கடைசியில தானோஸ் உடைப்பாரு.
இப்போ வந்து அவரோட ஒரு அடையாளமாக அது இருக்கு.
அது உடஞ்ச சீன் தான் அந்த கண்ணில் என்ன ஞாபகம் இருக்கு.
அமரம் அதை வச்சு எவ்வளோ பேர் அப்படி டக்குன்னு விட்டாருன்னா திரும்ப ரிட்டர்ன்லாம் வரும் அவர்கிட்ட. ஸோ
ம்.
பூமாராங் மாதிரி சுயின்னு சுட்டு சல்லுன்னு வரும் கையில.
திரும்ப கேப்டன் அமெரிக்கான்னா அது அப்படியே சேர்ந்து வருது. இல்லை
இப்போ ரீசெண்டா அந்த அது அப்படியே அந்த தாரோட வெப்பனும் சேர்ந்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப பவர்ஃபுல்லா தெரியுது. அதுவும் சுத்திட்டு வரும்ல திருப்பி, இதுவும் பூமராங்கா வரும்.
இல்லை தாமரோட தான தான் ஆமா,
தார்.
தார். தோர் தோர் தார்.
அவரோட ஹேமர் வந்து இவரால் ஃபர்ஸ்ட் எடுக்க முடிஞ்சதுக்கு காரணம் என்னன்னா, இவர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பர்சன்ங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ஃபர்ஸ்ட் எடுக்க முடியாதுல்ல, ஒரு டைம்ல தானே எடுக்க முடியும்.
இவர் வந்து வரும் இல்லடா, அது யாராலையுமே
ம்.
ஃபர்ஸ்ட் இவர் தான் வந்து நவுத்துற போதே நம்மால் வந்து தவறு வந்து என்ன இவருக்கு மட்டும் நவுறுது அப்படிங்கிற
எடுக்க முடியாதுடா.
நமக்கு வர மாட்டேங்குது
நான் வருது அப்படின்னு
மாதிரி வந்து
பவர், ஏன்னா வர மாட்டேங்குது.
அவருக்கு வரண்டா ஒரு சேலஞ்ச் வச்சிருப்பாங்க, இதை தூக்க முடியுதான்னு சொல்லிட்டு.
அவருக்கு வந்து எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க.
ஹல்காலெல்லாம் வந்து ஹல்க் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான பர்சன், அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. பட் captainamerica மட்டும் லைட்டாக அந்த சிக்னேச்சர் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவருக்கு இருந்த அந்த நல்ல மனசுனால தான் இவர் கேப்டன்சி கெப்பாசிட்டி இதெல்லாம் இருந்தனால தான் அவர் அதால் பண்ண முடியுது.
இவர் தான் அதுக்கு ஒருத்தான ஆள்.
நம்ம ஸ்ட்ராங் அப்படிங்கிறது மட்டும் மென்ஷன் பண்ண முடியாது.
நீங்க யாருமே ஒருத்தி இல்லடா அப்படிம்பாரு தோர் வந்து.
ஸோ அதுக்கு ஒருத்தான பர்சனை வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அது ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஸோ அதனால நீ சொன்ன பத்தியா, அதனால
இப்போ captainamerica அந்த ஹேமர் யூஸ் பண்ணும்போது அவருக்கு அந்த தண்டர் பவர் வருமா, இல்ல வெறும் ஹேமர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாரா?
தண்டர் பவர்
அதுக்கான அதுக்கு அதை வச்சுட்டான கெப்பாசிட்டியை தான்
அதுவும் சேர்த்து யூஸ் பண்ணுவாரோ?
தானோஸ் தான் அடுத்த வச்சு அடிப்பாரு.
ஆமால, பரவாயில்ல.
ஸோ இவர் வந்து எப்படின்னா ஒரு அமெரிக்காவோட ஒரு ஐக்கான் மாதிரியான ஒரு பர்சன். எனக்கு வந்து அவரோட லோகோவே ரொம்ப பிடிக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த ஸ்டார் போட்டிருக்கோம், அது நான் முன்னாடிலாம் டிஷர்ட்டில் பார்க்குறப்போ செமையாக இருக்கும்.
ஸ்டார் அண்டர்டேக்கரோட இதுதான் அந்த ஃபர்ஸ்ட்ல அந்த அமெரிக்கன் சிம்பிள் போட்டிருக்கோம். அடுத்து வந்து captainamerica.
ஓஹோ.
captainamerica எப்பவுமே
அது ஏன்னு போட்டிருக்க மட்டும் கொஞ்சம் கன்றாக இருக்கும் ஹெட்ல.
அமெரிக்காங்கிறதுக்காண்டி ஏ போட்டு.
அதுல ஒரு ரீசெண்டா ஒரு இது பத்தியா, அவர் வந்து ஸ்ட்ரீட்ல கூட்டு போவாங்க. கூட்டு போயிட்டு யார் தெரியுதா அப்படின்னு சொன்னாங்க. தெரியாது போய் அப்படின்ட்டு போயிருவாங்க.
இவர் தான் captainamerica ரோல் பண்ணாரு.
இது captainamerica சார் ஆக அப்படின்னு போனா இதுக்கு போல போட்டோ எடுக்க முடியாது.
அப்படியா?
இப்ப அவர் தாடியில அவரை விட்டுட்டு ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து பயங்கரமா இருக்காரா?
கிறிஸ் நின்றுப்பாரு.
ஏன்னா இது எனக்கு என்ன ஆகுதுன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு மீம் பார்த்தேன். 70 வருஷம் ஐஸ்ல இருந்தாரு மனுஷன், அப்படியே இருந்தாரு. 20 வருஷம் ஒய்ஃப் கேர்ள் ஃப்ரெண்டோட இருந்தாரு. இப்போ இப்படி இப்படி ஆயிட்டாரு, ஹார்ட் ஆயிட்டாரு.
போயிட்டாரேடா, போய் சேர்ந்துட்டாரடா மனுஷன்.
ஏய், அவெஞ்சர்ஸ்ல ஒரு பிளாஷ்பேக் அவர் தானே வருவாரு, பாக்க வருவார், ஃபேமிலி பார்க்க வருவார்ல.
அதான் அவெஞ்சர்ஸ்ல வந்து எப்படின்னா அவரை ரெஸ்கியூ பண்ணுவாங்கடா.
ம்
இப்போ வந்து ஒரு சிலர்ல வந்து captainamerica தான் ஃபர்ஸ்ட் மார்வல் பர்சன்ட்டு சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ironman இருந்திருப்பாரு, ஆன்மேன் இருந்திருப்பாரு, ஹல்க் வந்து இருந்திருப்பாரு.
அவர் தான் ஃபர்ஸ்ட்
மார்வல்ஸ்ல
மார்வல்ஸ் என்ன சொல்லுவாரா ஃபர்ஸ்ட்
மார்வல் சாரி அவெஞ்சர்ஸ்னு சொல்ல முடியாது. அவெஞ்சர்ஸ்ல இருக்க ஃபர்ஸ்ட் மெம்பர்னு அவர் சொல்ல முடியாது.
அவெஞ்சர்ஸ் அதுக்கப்புறம் தான் கிரியேட் ஆனது.
ம்.
ஆக்சுவலா அவர் தான் ஆனா ஃபர்ஸ்ட் சூப்பர் ஹீரோ.
ஆக்சுவலாக captainamerica ஸ்டோரி நடக்கிறது பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வாராக இருக்கும்.
ம்
ஸோ அதனால அந்த டைமிங் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைமிங் அந்த டைம்லைனில் பார்க்குறப்போ ஃபர்ஸ்ட் சூப்பர் ஹீரோ வந்து கேப்டன் அமெரிக்கா.
ஆமா.
நம்ம இதுலேருந்து எடுத்துக்க முடியாது. அப்படிதான் நம்ம அந்த அந்த அதில் இருக்க டைம்லேருந்து நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா. அப்படிதான் பண்ண முடியும்.
ரிலீஸ் ஆகிற டைம் லைன்
அதுக்கப்புறம் வந்து ஷீல்டு அப்புறம் நம்ம நிக் ஃபியூரி வந்து ஒவ்வொரு ஹீரோவா கண்டுபிடிச்சு, அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ம் ஆறது தான் அவெஞ்சர்ஸ் அப்படின்னு வரும்.
எல்லாருக்கும் தகவல் அனுப்பி
இதில் வேற
ஆனா படம்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2012ல வந்து அவெஞ்சர்ஸ் வந்துருச்சு.
கூப்பிடுவாங்க அப்படி.
அதுக்கப்புறம் தான் Captainamerica படம் விட்டாய்ங்க.
ஓகே. அதுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபேன்ஸு உருவாகி இன்னும் இருக்கு.
ஓ! உண்மையிலே அப்பா.
Captainamerica இல்லை இப்படி ஒரு ஜென்யூனான பர்சனுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம்.
ஆமா.
ஸோ அவர் அப்படியே கேரக்டர்.
அவரு பிரசாந்த் மாதிரி பாத்துக்கிறாங்க அங்க ஹாலிவுட்ல, அந்த மாதிரி டைப்பா பாத்துக்கிறாங்க.
ஐயோ! ஐயோ! ஐயோ!
ஏ நீ தானே ஜென்யூனான பர்சன் ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி
சரி, எது சம்மந்த.
அப்ப ஜென்டில்மேன்னு சொல்லியிருந்தானா கேட்டி கிஞ்சி போனா சொல்லியிருப்பியா? என்னடா இவன்?
சொல்லியிருந்திருக்கலாம். அடுத்து
சரி, அடுத்து நம்ம வந்து aquaman பற்றி பேசுவோம்.
ஓகே,
ஏன்னா கரெக்டாக அப்படியே நம்ம அக்வா கிங்,
அக்வா கிங், வாட்டர் கிங்ன்றாங்க.
ஆமா.
அக்வா கிங்கில் அது வந்து ஏன்னா இப்போ இது எப்படி சயின்ஸா எப்பவும் போல டிசி வந்து சின்ன வச்சுக்கங்களே
ஏ ஆனா
மித்தாலஜி அப்படி கொண்டு வந்தாய்ங்க.
மித்தாலஜி பேஸ்லேயே வந்து அது வந்து வருவார். பட் நான் சொன்ன மாதிரி தான் aquaman வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த அளவுக்கு கேட்சான ஒரு பர்சனாக தெரியல.
ஆனா எனக்கு
ட்ரெய்லர்லயே சுத்தமா பிடிக்கல. ஏன்னா வந்து நீமோ மாதிரி, ஃபைண்டிங் நீமோ அந்த கேட்டகரி போயிருமோ இல்ல, எப்படி போய் உள்ள வந்தாரு, அவர் திரிசூலத்தெல்லாம் வச்சிருந்தாரு, பாக்குறதுக்கு நம்ம கடல் கன்னி மாதிரி இருந்தாரா, அந்த ரேஞ்சில
அட பாவி! எதோட கம்பேர் பண்ணிட்ட.
அவரே எப்பறம் அப்படி இருக்க மாட்டாருடா.
இருக்குமோ அப்படின்னு.
ஏய் ஆக்சுவலா இது எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு அவர காமிச்சாங்கல்ல.
ம்
ஈவன் ஜஸ்டிஸ் லீக்ல இவர் பேட்மேன் வந்து தேடிட்டு போவாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட இன்ட்ரோவே வந்து செம மாஸா இது பண்ணியிருந்தாய்ங்க. ஒருத்தன வந்து காப்பாத்திட்டு வந்து போட்டுட்டு, சரக்க வாங்கி குடிச்சிட்டு, இவன் கணக்குல எழுதிக்கப்பா அப்படின்ட்டு போவான்.
ம் அவரோட ஆரிஜின் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அவருக்குமே 2-3 ஆரிஜின்ஸ் வந்து இருக்கு, வேரியேஷன் இருக்கு.
ம்.
ஸோ நம்ம படத்தில் பார்க்குறது எப்படின்னா, இப்போ அவங்க அம்மா வந்து வெளில வந்திருப்பாங்க.
ஆமா.
அவங்க அப்போ வந்து அங்கே ஆத்தர் கரி இருக்கார்ல, அவரோட லவ் ஆகி அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் வந்து நம்ம aquaman.
வந்து அதுக்கப்புறம் இங்க ஒரு லவ் ஆயி ஆமா.
ஸோ இன்னொரு ஆரிஜினில் எப்படி இருக்குன்னா, ஒரு ஈவில் விசார்ட்டுக்கும் அவங்க அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் வந்து நம்ம aquaman. ஆனால் என்னன்னா அவனோட ஹேர் கலர் வந்து ப்ரௌனாக இருக்கும். ஸோ ப்ரௌனுங்கிறது வந்து அட்லாண்டிக்லேருந்து ஒரு சாபம் மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ அது வேறு தனியாக போகும். அதனால வெளில கொண்டாந்து வச்சுட்டு போயிடுவாங்க ஒரு பாறையில். ஏன்னா ஆனால் இவனுக்கு இருக்க கெப்பாசிட்டி என்னன்னா, இவனால் வந்து வெளியிலேயும் சுவாசிக்க முடியறதுனால சர்வே ஆகிட்டு இருப்பான். டால்ஃபினோட சேர்ந்து அதான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தான் ஆத்தர் கரி வந்து பார்த்து அதுக்கப்புறம் ஹியூமனாக இருந்தால் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் நிறைய கற்றுக் கொடுப்பாரு.
அக்வாமேன்றது வந்து ஆக்சுவலா அவருடைய டியூட்டி வந்து ஓஷன் உள்ளியா இல்ல வெளியவா?
அப்படி அப்படி ஒரு ஆரிஜின் இருக்கு. இப்போ நான் ஆரிஜின் சொல்லிட்டேன், அதுலேருந்து உனக்கு தெரிஞ்சிருக்கும். அவனை வந்து இப்போ உள்ளே போகிறப்போ அவங்க தம்பி வந்து பியூரான ஒரு அட்லாண்டிஸாக எடுத்து அக்செப்ட் பண்ண மாட்டானுங்க,
அட்லாண்டிஸ் அவர் வந்து கிங்கா இருப்பாரு. இவர் வந்து ஹாஃப் பிளட்ன்னு சொல்லிட்டு வந்து இவங்கள வந்து ஒதுக்கியே வச்சிருப்பாங்க.
ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து
ஆனா, அதான் கதையோட ட்விஸ்ட்டே. ஒரு ஹாஃப் பிளட் தான் வந்து கடைசியில வந்து ஒரு அரச ஆளணும் அப்படிங்கிற மாரி கொண்டு வந்திருப்பாங்க.
பழைய ராஜா வந்து தெரியல, அந்த உள்ள உட்காந்துருப்பாரு இந்த இதோட
ஆமா. அந்த திரிசூலத்தோட உட்கார்ந்திருப்பார்ல. ஆக்சுவலா அவரோட அந்த திரிசூலத்த வந்து எடுக்கிறதே வந்து யாருனாலயும் முடியாது.
முடியாது. அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிரியேச்சர் வந்து அதை பாதுகாத்துட்டே இருக்கும்.
பாதுகாத்துட்டு வேற இருக்கும். ஈவன் அதை வந்து யாருனாலையும் ஹேண்டில் பண்ண முடியாது. அதோட சக்தியை வந்து யாருனாலையும் அப்சர்வ் பண்ண முடியாதுல்ல. ஆனா ஹாஃப் பிளட்டா இருந்து போய் கடைசியில் இவர் தான் வந்து அந்த திரிசூலத்தை எடுத்து அரசாள்ற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க ஸ்டோரியை.
எடுத்து அதை எடுத்திருப்பாங்க. இப்போ எப்படின்னா அதோட விஷுவல்லாம் செம்மையா இருக்கு. அவங்க ஃபர்ஸ்ட்ல வந்து தண்ணிக்குள்ள இருக்குது.
உண்மையிலே அதான் தண்ணிக்குள்ளார எடுக்கிறதே வந்து அது பெரிய சேலஞ்ச். அதை வந்து ஃபுல்லாக வந்து கிராஃபிக்ஸில் வந்து வேற உலகம் மாதிரி காமிச்சிருப்பாங்க.
ம்.
ஈவன் அவ்வளோ ஒர்க் இருக்குது அதில் வந்து பார்த்தோன்னா உள்ளே போனவுடனே வந்து ஃபுல்லாக இதே எல்இடி லைட்டு போட்டு ஏரியா மாதிரி ஃபுல்லாக வச்சுருப்பாங்க.
என்ன ஈஸியா எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுல அவரோட இப்போ வந்து சூப்பர் ஹீரோஸ்ல ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுன்னா அது aquaman னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம். அப்படியா? இது வேறயா?
ஆ இருக்கு.
அப்போ குழந்தை பத்துக்கிறது அவர் தானா?
அது தெரியல.
ஜஸ்டிஸ் லீக்ல aquaman வந்தாரா?
ஆ
Okay okay.
ஆ, இருந்தார் இருந்தார்.
ஜஸ்டிஸ் இதுலயும் அதுலயும் இருப்பாரு. aquaman என்ன பண்ணார், இன்னொரு ப்ளஸ் என்னன்னா அவருக்கு அவரால் வந்து அங்க இருக்க சீ கிரியேச்சர் எல்லாத்தாலையும் அவரால் கம்யூனிகேட் பண்ண முடியும். கம்யூனிகேட் மீன்ஸ் பேசுறது அப்படி கிடையாது.
ம்.
அங்க இருக்க ஒரு டெலிபதி
Feelings.
Telepathy மாதிரி. அதான்
மாதிரி. ஸோ அப்போ அவர்கிட்ட சண்டை போட வந்தாங்கன்னு வச்சுக்க எல்லாத்தையும் வர வச்சிருவாரு. டடா டடா
ஏன் சொரா அவனை பிடிச்சி தின்னலே அப்படின்னு நானா போய் தின்னணும். அதுவும் பாருங்க, நம்ம
அந்த மாதிரி.
தமிழ் எப்ப பாத்திருக்கீங்க?
தமிழ் இப்படிதான் பேசுறேன், தமிழ் இப்படிதான் பேசுனாங்க.
எந்த தேட்டர்ல பாத்தீங்க?
ஏ மக்கா அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணாங்க.
ம். ஆனா அவன் தம்பி வந்து பொறாம தான் பட்டுட்டு இருப்பான். பட் அவன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பர்சன்லாம் கிடையாது. அவன் தம்பி
ஆஸ் அ கிங்கா அவர் இருந்தார்.
இருந்தாரு.
அப்புறம் அவருக்கு பவர்ஸ் இருக்கு, ஆனா இவர் அளவுக்கு இல்லை.
பட் ஓரளவுக்கு இல்லை. அவர் அதுக்கப்புறம் இவர் கிங் ஆகி அதோட அந்த சியோடைய ஒரு பெரிய கிங் ஆயிடுவார். இவரோட வில்லன் வந்து யார் ராம, அந்த பிளாக் மாண்டா.
ம்.
பிளாக் மாண்டா. அப்புறம் ஃபர்ஸ்ட்ல வந்து அவரோட தம்பியே இருப்பாரு.
ம்.
அடுத்தது பிளாக் மாண்டா.
பிளாக் மாண்டா இருப்பாரு.
அவரு தான் இவருக்கு வந்து ஆக்சுவலாக அவங்க அப்பாவை கொண்டனால இவருக்கு அந்த ரிவெஞ்ச் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
அது கடைசி வரலும் கொண்டு வந்திருப்பாங்க.
அது செகண்ட்ல தான் அது வந்தது வரும். ஏன் அப்படி வந்து வருது?
ஆமா. அதுக்கப்புறம் இதுக்கு எதிரான ஒரு திரிசூலத்தை வேற கொண்டு வந்தாங்க. பிளாக் கலர் திரிசூலம் மாதிரி அதை வச்சு ஒரு கதை.
ம். பிளாக் கலர் திரிசூலம்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய
வெனாம் மாதிரி கொண்டு வந்துட்டாங்களா?
வெனம் மாதிரி இல்லை,
இல்லடா. இப்போ ஒரு திரிசூலம் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்டா பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்காண்டி இதுக்கான பிளாக் கலர்.
பவர்ஃபுல்லாக ஒன்று இருக்காதுல்ல, அதுக்காக.
இது வந்து மேஜிக்கல் வெப்பன் மாதிரி. இப்போ வந்து எப்படி ஒண்டர் உமன் ஒரு சில வெப்பன்ஸ் இருக்குல்ல, அது மாதிரி இது.
ம்.
ஸோ இதுக்குமே நிறைய பவர்ஸ் இருக்கு. இது வந்து எப்படின்னா அந்த சீயோட அந்த அலையெல்லாம் கூட அது கண்ட்ரோல் பண்ணும்.
ம் ம் ம்.
ஸோ அது ஏன்னா இன்னும் அதோட ஃபுல் பவரை வந்து ரிவீல் பண்ணலை. பட் அதுக்கு நிறைய கெப்பாசிட்டி வந்து இருக்கு.
ஆனால் பார்த்தோன்னா வச்சுக்கேன், இப்போ வந்து நிலம் தண்ணி தண்ணின்னு தான் பெருசு.
ம். பெருசு.
அதாவது ரொம்ப இடம் இருக்குது.
ஆமா, நார்மலா பார்க்க போனா aquaman தான் பெரிய ஆளு.
பெரிய ஆளு.
ஏன்னா
முதலைக்கு தண்ணிக்குள்ளதான் தலை அதிகம்ன்ற மாதிரி உட்காந்துருப்பாரா?
ஈவன் அவர் வந்து அது மாதிரி. அப்புறம் வந்து அங்கே கிரியேச்சர்ஸ் ஜாஸ்தி இல்லை.
அப்படி இல்லடா, ஜாஸ்தி இல்லை.
இப்போ வந்து எல்லாத்தையும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இல்லை இப்போ எர்த்துல
3/4.
3/1,
அப்போ வந்து 3/1 ஒரு பகுதி தான் நார்மலான நிலம் இருக்கு, மத்தெல்லாம் தண்ணி இருக்கு.
3ல் ஒரு பகுதி தான் நிலம்.
அப்போ அதுல கிங்கா இருக்காருன்னா யாரு பெரிய ஆளு? என்ன சூப்பர் ஹீரோஸ்ல நீ எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கவே, அதிகபட்சம் தண்ணிக்குள்ள இருக்கிறது வந்து வேணா ஹல்கால கொஞ்சம் நேரம் இருக்க முடியாதான் நம்ம பார்த்துருப்போம். மற்ற அவ்வளோ ஹீரோஸ் வந்து தண்ணி சீல்டில் போயிட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையெல்லாம் பண்ண முடியாது.
இல்லை, ஆக்சுவலாக மார்வலில் இன்னொரு கேரக்டர் கொண்டு வருவாங்களே, பிளாக் பேந்தரில் வந்து இது பண்ணுவாங்களே,
அப்ப டிசில இவங்களுக்கு அப்ப மிக்ஸ் ஆக மாட்டாங்களோ டிசி கேரக்டர்ஸ்ல?
ஆமா
அதெல்லாம் அவங்களாம் ஏன்டா வராங்க, அதெல்லாம் அவ்வளோதான்.
ஆக மாட்டாங்க, ஆக மாட்டாங்க. டேய் டேய் டேய், நான் ஹல்க தெரியாம சொல்லிட்டேன்டா. நான் ஒரு இதுக்கு சொன்னேன்டா.
அப்ப அங்கிருந்து எடுத்துட்டு வருவோம்.
நான் அது ஒரு இதுக்கு சொன்னேன்.
சொல்லு சொல்லு.
இப்போ சிஏ கண்ட்ரோல் பண்றவங்க ரொம்ப பெரிய ஒரு பர்சனா இருப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி காமனா அந்த மாதிரிலாம் பார்க்குறப்போ வந்து aquaman வந்து பெரிய பெரிய சூப்பர் ஹீரோ.
ஈவன் அதுலயும் வந்து பார்த்தோன்னா, அந்த ஏழு கடல்னு சொல்றதுல அதுலயும் வந்து சில அரசாட்சிலாம் இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு இதுல பார்த்தோன்னா, ஒரு இதுல வந்து பார்த்தோன்னா நண்டு வந்து தலைவரா இருக்கும் ஒரு கேங்குக்கு.
அதுக்குள்ள பிரச்சனை இருக்கும். ம்.
அப்புறம் இன்னொரு இதுல வந்து பார்த்தோன்னா இந்த கடல் குதிரை மாதிரி இருக்கும்ல, அது மாதிரி ஒரு கிரியேச்சர் வந்து இருக்கும்.
ஆமா,
அது
அது
ஏரியாக்கு ஏரியா பிரிச்சுக்கிறாங்களா?
மாதிரி கொடுத்துருப்பாங்க.
7 கண்ட்ரியா என்னமோ இருக்கும். அதுல இருக்கும், நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல இவர் எல்லா ஓவரால் கிங்கே இவராக தான் இருக்கும்.
ஓவரால் கிங் இவர் தான்.
ஓவரால் கிங்கே இவர் தான் அதுல. ஆனா இது என்னன்னா ஜஸ்டிஸ் லீக் வரப்ப என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, சண்டை வந்து அந்த அளவுக்கு அவருக்கு பெருசா பண்ண முடியாதுல்ல.
ம்.
ஏன்னா அது லேண்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவரோட பெரிய ப்ளஸ் வந்து தண்ணிக்குள்ள தான். ஸோ அப்போ வந்து எப்படி பண்றதுன்னு ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், சேலஞ்ச் இருக்கும்.
இங்க தண்ணியை வச்சு அடிச்சிருவாரா?
அதை தான் நான் கேட்டேன். அந்த மாதிரி கூட்டு சண்டைகள் வரும்போது என்ன பண்றது?
இருக்குண்டா. வெளியிலேயே வந்து அவர் பெரிய பவர்ஃபுல் தான்.
தண்ணியை குடிச்சுக்கிட்டே அவர் சண்டை போடுவார். தண்ணியில இருந்ததுனால எனக்கு பயங்கர ஸ்ட்ரென்த் அப்படின்னு.
அவரோட எப்படி பிசிக்கல் ஸ்ட்ரென்த்துமே அதிகம், எல்லாமே அதிகம் தான்.
ம்.
ஆனால் தண்ணியில் இருக்கப்போ வந்து வேற லெவல் மனுஷன்.
ம்.
ஆக்சுவலா வந்து அந்த அட்லாண்டிஸ் அந்த ஒரிஜினல் கிங்கோட திரிசூலத்தை எடுத்த பிறகு இவர் வந்து வந்து ஃபைட் பண்ற மாதிரி இன்னும் எதுவும் காட்டல.
ச்சே, இவர் மட்டும் அந்த காட்ஜில்லாவோட விட்டுருந்தோம்னு வச்சுங்க, தண்ணிக்குள்ள போயிட்டு ஈஸியா போட்டு தள்ளி இருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி கான்செப்ட் யோசிக்கணும்.
காட்சிலாவோட ஃப்ரெண்ட் ஆயிருப்பாரு அவ்வளோ.
2000 பேரா? சரி.
காட்சிலாவே ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியும்டா அப்படி அந்த கான்செப்ட்ல, aquaman கான்செப்ட்ல.
ம்.
ஏழை சாப்பிட்டு படுத்து தூங்கு அப்படின்றவாரு.
ஆ, அப்புறம் ஏன்டா அந்த அளவுக்கு போகுது?
ஓ.
ஸோ இதுதான் aquaman. ஸோ aquaman 2 தான் வந்திருக்கு.
ஆனா அதுக்குள்ள முடிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
என்னன்னு தெரியல.
குடும்பம் குட்டியோட நான் சரி சந்தோஷமா வாழ்றேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ முடிக்கிற மாதிரி முடிச்சிட்டாங்க.
ஆமா, அவங்க வேற ஒரு டைமென்ஷன்ல கிங்கா இருக்காங்க அவரோட ஒய்ஃபெல்லாம்.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு.
மேபி இனி அந்த ஜஸ்டிஸ் லீக்ல தான் இனி அப்படியே தொடர்ந்து வருவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பவரை சேர்த்து ஆட் பண்ணிட்டு லேண்டி சேர்த்து ஆக்கிரமிச்சு பண்ற மாதிரி தான் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் நிறைய ஃபைட்ஸ்ல இன்வால்வ் பண்ண முடியும்.
அது என்னமோ பண்ணிட்டு போறாங்க, பார்ப்போம். ஈவன் அதே மாதிரி நம்ம இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்காவோட சொல்லி முடிச்சு போட்டாங்க. அடுத்தது வந்து சாமை வந்து கேப்டன் அமெரிக்காவா புஷ் பண்ணிட்டாங்க.
அதான் எனக்கு அவர் போட்டோ என்ன தெரியுமா ஆனதுன்னா, அவங்க 2 பேரும் ரன்னிங் ரேஸ்லயே அவரால் வின் பண்ண முடியலையே, என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி.
இல்லை இவரும் ஏதாவது சீரம் போட்டுக்குவாருன்னு நினைக்கிறேன்.
இருக்கு. பட் இவருக்கு ஒரு சில பவர் ஃபீச்சர்ஸ் இருக்கு, இவரால் ஃப்ளை பண்ண முடியுது, அதெல்லாம் ஓகே தான். பட்
அதெல்லாம் ஓகே தான். ஆனால் captainamerica ரேஞ்சுக்கு பவர் கிடையாது.
பார்ப்போம்.
தப்பா ப்ரொமோட் பண்ணிருக்காங்க.
இல்லை அப்படி இல்லடா, பவர் ஆட் பண்ணுவாங்க இனிமே, அது எப்படிங்கிறதுக்கு அது.
அப்படிலாம் இல்லைடா, கொண்டு வந்துருவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் அமெரிக்காலையும் வந்து சாம் வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவரை வந்து கேப்டன் அமெரிக்காவா ஆக்குற மாதிரி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஆக்சுவலாக அது வந்து நம்ம இவர் இருக்கார்ல பெக்கி, ஒரு கையில் ஸ்டீல் வச்சிருப்பாரே, அவரும் விண்டர் சோல்ஜரும் கேப்டன் அமெரிக்காவும் சேர்ந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு சீரீஸே வந்துச்சு ஆக்சுவலாக.
ம். ஆமாம் ஆமாம். ம்.
அதில் வந்து இன்னொரு கேப்டன் அமெரிக்காவை வந்து கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி காமிச்சு ஷீல்டெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துருவாங்க.
கொடுத்து அது இருந்திருக்காங்க.
அது வேற கொண்டு வந்தாங்க இதில். அப்புறம் கடைசியில் இவருக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு கடைசியில் இவரே சாமே வந்து கேப்டன் அமெரிக்காவாக மாறுவார். அப்புறம் வந்து பார்த்தோன்னா எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ டூம் கேரக்டரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க.
ம். ம்.
காமிக்லன்னு பார்த்தோன்னா வச்சுக்கேன், captainamerica டூம் இவங்கெல்லாம் சண்டை போகிற மாதிரிலாம் சூப்பராக இருந்திருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து எனக்கு கிறிஸே இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்குமேன்னு தோணிட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. தரமா இருந்திருக்குல்ல அந்த கேஸ்டிங்.
தரமாக இருந்திருக்கும். ஆமாம் ஆமாம்.
அது இல்லாம நம்ம இப்ப ராபர்ட் டவுனியே அங்க போறாரு.
ம்.
இப்ப அதுல அது எனக்கு பெரிய கன்ஃபியூஷன்னா, ironman உம் இப்ப இல்லாத மாதிரி இருக்கு. டூம் வர போறாரு, ironman இல்ல.
அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர் பண்ணிப்பாங்க பண்ணி தான்.
அது ஏதாவது பண்ணணும், எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா காமிக் அந்த மாதிரி கார்ட்டூன் போனோம்னா வச்சுக்கேன், இல்ல ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
ஆமாம், இப்போ வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா,
இந்த காமிக் கார்ட்டூன்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், தூமுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்போனன்ட்னா ironman. ஏன்னா வந்து தூம் வந்து பார்த்தோன்னா அவரும் ஒரு சயின்டிஸ்ட், ப்ளஸ் வந்து பிளாக் மேஜிக் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணுவார். ஸோ தூமுக்கு வந்து ironman இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஆப்போனன்ட். ஃபைட்டு செம்ம வேற மாதிரி இருக்கும். ஏன்னா தூம் பண்ற எல்லா விஷயத்தையும் வந்து என்கவுண்டர் தான் அவர் தான் வந்து இது கவுண்டர் பண்ற மாதிரி வச்சிருப்பாங்க.
ம் ironman கவுண்டர் பண்ணுவார்.
இப்போ அந்த கேரக்டர் இல்லைங்கும் போது எனக்கு என்ன பண்ண போறாங்க, மேபி ironman ஓட பொண்ணு வந்து பண்ண போறாங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
தெரியல எனக்கு. என்னன்னா மேபி இப்போ ஒரு கான்செப்ட் எடுத்து வந்திருக்காங்கல்ல, வேற பேரல் யூனிவர்ஸு அந்த டைம் லைன் அந்த மாதிரி ஏதாவது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
அந்த இடத்துல இருந்து கொண்டு வராங்களா, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
அதுதான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
காலம் தான் பதில் சொல்லணும்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல வேறு ஒரு சூப்பர் ஹீரோஸ் பற்றி பேசுவோம்.
வேற ஒரு சூப்பர் ஹீரோ பத்தி. பாய்.
ஸோ நன்றி, வணக்கம்.
பாய். <laughs>